தூத்துக்குடியில் காவல்துறை சார்பில் சைபர் ஹாக்கத்தான் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு எஸ் பி ஆல்பர்ட் ஜான் பரிசு வழங்கினார். கணினி மற்றும் தகவல் தொழில்நுட்பம் குறித்த திறமைகளை காட்ட தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பாக பொதுமக்கள் கலந்து கொள்ளும் சைபர் ஹாக்கத்தான் என்ற போட்டி கடந்த நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பெண்கள், குழந்தைகள் பாதுகாப்பு, சைபர் மற்றும் சாலை பாதுகாப்பு போன்றவை சம்பந்தமான ஆறு தலைப்புகள் அறிவிக்கப்பட்டு சைபர் கிரைம் முகவரியில் சமர்ப்பித்த படைப்புகளில் இருந்து கடந்த பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முதல் கட்ட வெற்றியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களின் முன்மாதிரியான படைப்புகள் தூத்துக்குடி சைபர் கிரைம் குற்றப்பிரிவுக்கு அனுப்பப்பட்டு அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வெற்றியாளர்களுக்கு இன்று தூத்துக்குடி வ உ சி பொறியியல் கல்லூரியில் வைத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் இறுதிப் போட்டி நடைபெற்றது. இறுதிப் போட்டியில் பதினெட்டு குழுக்களாக பங்கு கொண்டு தங்களது படைப்புகளை வெளியிட்டனர். இதில் சிறந்த படைப்புகளை கொடுத்து வெற்றி பெற்று முதல் இடத்தை பிடித்த ஈரோடு பண்ணாரியம்மன் கல்லூரி சார்பாக கலந்து கொண்ட ரோஹித் குழுவிற்கும் முதல் பரிசாக ரூபாய் எழுபதாயிரமும், இரண்டாம் இடம் பிடித்த தூத்துக்குடி வ உ சி பொறியியல் கல்லூரி சார்பாக கலந்து கொண்ட ஆல்வின் இமானுவேல் குழுவிற்கு நாற்பதாயிரமும், மூன்றாம் இடம் பிடித்த சென்னை புனித ஜோசப் தொழில்நுட்ப கல்லூரி நிறுவனம் சார்பாக கலந்து கொண்ட மிதுன் பிரகாஷ் குழுவிற்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரமும், மேலும் சிறந்த படைப்புகளை படைத்த மூன்று குழுக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு தலா ரூபாய் ஐந்தாயிரமும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் வழங்கினார்.